நான் மாநில கல்லூரியில் படித்த பொழுது நான் BSc முதலாண்டு படிக்கிறேன், துரைமுருகன் MA முதலாண்டு படித்தார். முரசொலி செல்வத்தோடு தான் அவர் தொடர்ந்து வெளியே சுற்றி கொண்டிருப்பார். நான் எந்த தனி மனிதனுடைய வாழ்க்கையை பற்றியும் விமர்சிக்க விரும்பவில்லை. ஆனால் அன்றிருந்த துரைமுருகன் யார்? அவருடைய பின்புலம் என்ன? அவருடைய குடும்ப சூழல் என்ன? இன்றைக்கு காட்பாடியிலே இருந்து கிருஷ்ணகிரி தாண்டி பெங்களூர் வரையில் விரிந்து கிடக்கக்கூடிய அவருடைய சாம்ராஜ்யம் எப்படி வந்தது? இதை என்னால் சகிக்க முடியவில்லை. திராவிட இயக்கங்களின் மீது எனக்கு விமர்சனம் இல்லை. மீண்டும் சொல்கிறேன், 8 கோடி மக்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள். இந்த 8 கோடி மக்களில் 234 நல்லவர்களை சட்டமன்றத்திற்கு அனுப்ப நமக்கு விதி இல்லை. அப்படி என்றால் என்ன நாடு இது? எனக்கு இந்த கம்யூனிஸ்டுகள் மீது மிகப்பெரிய மரியாதை உண்டு. ஜீவாவை பற்றி நான் பேசியதை யூடியூபில் கேட்டு பாருங்கள். ஜீவா என்ற ஒரு மனிதனை சிந்திக்கிற பொழுதே உடல் முழுவதும் சிலிர்த்து போகும். எப்படிப்பட்ட தலைவர்கள் கம்யூனிஸ்ட் இயக்கத்திலே இருந்து அதை உயிர் கொடுத்து வளர்த்தார்கள். இன்றைக்கு 25 கோடி ரூபாய்க்கு அதை கொண்டு போய் அடகு வைத்து விட்டீர்களே நீங்கள் கம்யூனிஸ்டுகள். எங்களை போன்றவருடைய இறுதி நம்பிக்கையாக இருந்தவர்கள் நீங்கள். இன்னமும் தோழர்கள் தூய்மையானவர்களாக இருக்கிறார்கள் என்று நினைத்தோமே. இந்த 25 கோடி உங்களுக்கு எதற்கு நான் கேட்கிறேன். அப்படி ஒரு ஆளும் கட்சியோடு சேர்ந்து உட்கார்ந்து கொண்டுதான் நீங்கள் இந்த நாற்காலியை தடவி பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் நீங்கள் கம்யூனிஸ்டுகளாக இருப்பதில் அர்த்தமே இல்லையே. நண்பர்களே, நான் கேட்கிறேன், எனக்கு என்ன, எனக்கு பேச தெரியாதா? பேச தெரிந்தால் பெரிய தலைவன் ஆகிவிடலாமே தமிழ்நாட்டில். துரைமுருகனே பெரிய மனிதன் ஆகிவிடும் போது தமிழரை மனிதன் ஆக முடியாதா என்ன? 1975 நெருக்கடி நிலையை கொண்டு வந்தது இந்திரா காந்தி தானே. இன்றைக்கு ராகுல் காந்திக்கு எதிராக ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது என்பதற்காக ஒட்டுமொத்த கட்சிக்காரர்களையும் படை நடத்தி அந்த நீதிமன்றத்தின் முன்னாலே முற்றுகையிட்டு ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துகிறாரே பேரன் raghulgandhi. இவருடைய பாட்டி 1975 இவர் அலகாபாத், இவருடைய தேர்தல் நெறியற்றது, ஒரு அரசு அதிகாரியை பயன்படுத்தியதன் அடிப்படையில் அவருடைய தேர்தல் செல்லாது என்று அலகாபாத் நீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகு அந்த நீதிக்கு தலைவணங்கினாரா இந்திரா காந்தி? நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தொண்டர்களை திரட்டினார். திரட்டி தன் வலிமையை காட்ட முயன்றார். உச்ச நீதிமன்றத்தையே தன்னுடைய பார்வைக்கு ஏற்ப அவர் திருப்புவதற்கு முயன்றார். அதனுடைய விளைவு என்ன ஆயிற்று? யோசித்து பாருங்கள். நெருக்கடி நிலை வந்தது. இன்று நீங்கள் பேசுகிறீர்களே, இந்த நாட்டில் ஜனநாயகம் என்றால் அதற்கான இலக்கணம் என்ன?
9 ஆண்டு காலம் காராக்கிரகத்தின் கம்பிகளுக்குள்ளே அடைபட்டு கிடந்தாரே காமராஜர், யாருக்கா? பகத்சிங்கிலே இருந்து ஒவ்வொரு புரட்சி வீரனுடைய ஒவ்வொரு போராளியின் வரலாற்றையும் சொல்ல தொடங்கினால் அது எங்கே போய் முடியும்? இவர்கள் தங்கள் சொந்த சுயநலத்திற்காகவா இவ்வளவு தியாகங்களை செய்தார்கள்? இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் சுதந்திர காற்றை சுனாதமாக சுவாசிக்க வேண்டும். எண்ணுவதை அப்படியே வெளிப்படுத்த வேண்டும். பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை, கூட்டம் கூடும் உரிமை என்று எல்லா உரிமைகளையும் அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் கொடுத்தார். அத்தனை உரிமைகளையும் 42வது சட்ட திருத்தத்தின் மூலமாக ஒரு நொடியில் சீரழித்தவர் தான் இந்திரா காந்தி. ஒரு நொடியில். அன்றைக்கு எனக்கு என்ன வயது என்று கேட்கிறேன். என் ரத்தம் முழுவதும் இந்த தேசத்தின் மீது உள்ள உணர்வு தான் ஓடுகிறது. பெருந்தலைவர் காமராஜர் இதை தாங்க முடியாமல் இறந்தார். ஆச்சாரிய கிருபலானி கைது செய்யப்பட்டார் என்ற செய்தி கிடைக்கிற பொழுது, ஜெயபிரகாஷ் நாராயண் காராக்கிரகத்தில் அடைக்கப்பட்டார் என்ற செய்தி கிடைக்கிற பொழுது, மொரார்ஜி தேசாய் தனிமை சிறையில் கொண்டு போய் சேர்க்கப்பட்டார் என்ற செய்தி கிடைக்கிற பொழுது, இந்த தேசத்திற்காக முற்றாக அர்ப்பணித்துக் கொண்ட மகத்தான மனிதர்கள் அத்துணை பேரையும் காராக்கிரகத்தில் கொண்டு போய் யார் எங்கே இருக்கிறார் என்று கூட தெரியாமல் வைத்த இந்த இந்திரா காந்தியினுடைய எதேச்சதிகாரத்தை எதிர்த்து அன்றைக்கு ஸ்தாபன காங்கிரஸில் தனி மனிதனாக ஒரு பெட்டியை எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு முழுவதும் சுற்றினேன். 42வது சட்ட திருத்தம் என்னென்ன விளைவுகளை இந்த மண்ணில் உருவாக்கும் என்பதை விளக்கினேன். ஒரு தமிழன் வீழ்வதற்கே இன்னொரு தமிழன் துணையாக இருந்தான் என்பதுதான் கசந்த வரலாறு. இந்திரா காந்தியோடு ஒரு தமிழர் சேர்ந்து கைகோர்த்து நின்று ஒரு தமிழனை அழித்தார். நான் தெளிவாக சொல்கிறேன், சங்ககாலம் தொட்டு இன்று வரையில் ஒட்டுமொத்த இந்திய சமூகத்தையும் தன் விழிகள் அசைகிற பக்கத்தில் அசைத்து காட்டிய ஒரு மனிதன், ஒரு தமிழன், ஒரு தலைவன் உண்டென்றால் அது காமராஜரை தவிர இன்னொருவன் இன்று வரை கிடையாது. இன்று வரை கிடையாது. நா வசைக்காமலே நாடமைக்கின்றவன் என்று கண்ணதாசன் பாட்டினார். பேசவில்லை என்று கண்ணன் சொன்னார். நா வசைக்காமலே நாடமைத்தவன் காமராஜ். அந்த காமராஜரை தோற்கடித்த நன்றி கெட்ட சமுதாயம் இது. நன்றிக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை. இது புலிகளை மதிக்காத புழுக்களின் தேசம் என்று பாரதியாரை பற்றி புத்தகம் எழுதிய வைரமுத்து ஒரு இடத்தில் எழுதியிருப்பார். எப்பொழுதாவது சில நல்ல செய்திகளை வைரமுத்து சொல்லி இருப்பார். பொதுவாக வைரமுத்து மீது எனக்கு பெரிய மரியாதை மதிப்பீடெல்லாம் அறவே கிடையாது.
கண்ணதாசன் என்றால் கவிஞன், வைரமுத்து போன்றவர்கள் எழுத்து வியாபாரி. இதை சொல்வதில் எனக்கொன்றும் தடை இல்லை. என் வாழ்காலம் முழுவதும் ஒரு ரோஜாவை ரோஜா என்று சொல்லுவேன், ஒரு மண்வெட்டியை மண்வெட்டி என்று நான் சொல்லுவேன். எதன் பொருட்டும் எவர் பொருட்டும் யாரிடத்தும் யாசகத்திற்கு கை நீட்டும் வழக்கமும் எனக்கு இல்லை. யாரிடத்தும் கூனி குறுகி நிற்கக்கூடிய அடிமைக்குரிய மரியாதை பண்புகள் மனிதனிடம் ஒருபோதும் கிடையாது. இதுதான் என் வாழ்க்கை. நான் சென்று சேர்ந்த இடம் காமராஜரிடம். காமராஜரிடம் சென்று சேர்ந்தேன். மாணவனாக மாணவர் அணியில் இருந்தேன், மாணவர் காங்கிரஸில் இருந்தேன். பிறகு இளைஞர் காங்கிரசுக்கு வந்தேன். 1969 தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் இரண்டாக உடைந்தது, இந்திரா காந்தியினுடைய சுயநலத்தினால். பெங்களூரில் கூடிய செயற்குழு, அந்த செயற்குழு ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறது, அடுத்து குடியரசுத் தலைவராக சஞ்சீவ ரெட்டியை கொண்டு வர வேண்டும் என்று. அதை ஒப்புக்கொண்டு கையெழுத்து போட்டுவிட்டு வெளியே வந்த இந்திரா காந்தி அதே சஞ்சீவ ரெட்டியை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு குடியரசு துணைத் தலைவராக இருந்த வி வி கிரியை வரவழைத்து, உங்களை நான் குடியரசுத் தலைவர் ஆக்குகிறேன் என்று சொல்லி மனசாட்சிப்படி வாக்களிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தூண்டி, சட்டமன்ற உறுப்பினர்களை தூண்டி, கட்சியினுடைய ஒழுங்கை கட்டுப்பாட்டை சீரழித்து சிதைத்தவர் இந்திரா காந்தி. அப்படி சீரழித்து சிதைத்ததனாலேதான் கட்சியை நேசித்த காமராஜ், காந்தியத்தின் வழியில் சுவடு மாறாமல் தடம் பதித்த காமராஜரால் ஏற்க முடியவில்லை. நேருவின் மகளாக இருந்தார் என்பதற்காக அவரை இந்த தேசத்தின் பிரதமர் நாற்காலியில் காமராஜ் உட்கார வைத்தார். காமராஜர் இல்லை என்றால் இந்திரா காந்திக்கு அந்த இடம் கிடையாது. காமராஜர் செய்த மன்னிக்க முடியாத ஒரு பாவம் உண்டென்றால் அது இந்திரா காந்தியை கொண்டு போய் அந்த நாற்காலியில் உட்கார வைத்ததுதான். இதை வெளிப்படையாக நான் சொல்கிறேன். இந்தியாவில் 50% பெண் மக்கள் இருக்கிற பொழுது பெண் மக்களின் பிரதிநிதியாக இந்திரா காந்தி இருக்கட்டும் என்று இந்திரா காந்தியை கொண்டு போய் உட்கார வைத்தார். தன் சுயநலத்திற்காக காங்கிரஸை இரண்டாக உடைத்தார். 1969 காங்கிரஸ் இரண்டாக பிளந்தது. நான் காமராஜ் தொண்டன். இன்றைக்கும் காமராஜரை வழிபடு கடவுளாக நெஞ்சிலே நேர்ந்து நிற்பவன் நான். என் வீட்டிற்குள் நீங்கள் வந்தால் படுத்து விட்டு காலையில் எழுந்து வருகிற பொழுதே என் தாயையும் தந்தையையும் என் உள்ளங்கைகளில் தரிசித்து விட்டு நேரே வந்து நிற்பது அந்த காமராஜ் என்ற மனிதனுடைய நிழற்படத்திற்கு முன்னாலேதான். கண்ணீர் விடுவேன், கலங்குவேன், பைத்தியம் போல் பிதற்றுவேன். நீதானே என்னை சீரழித்து இந்த நிலையிலே நிற்க வைத்திருக்கிறாய் என்று புலம்புவேன்.
அந்த காமராஜரை ஏற்றுக்கொண்டேன் நான். 69இல் காங்கிரஸ் இரண்டாக பிளக்கிற பொழுது 21 வயது கூட ஆகவில்லை எனக்கு. ஆனால் காமராஜர் பக்கத்திலே நின்றேன். காமராஜருடைய கட்சி ஸ்தாபன காங்கிரஸ் ஆனது. நான் காங்கிரஸ் ஸ்தாபன காங்கிரஸ்காரன் ஆனேன். இது என் பிழையா? என் வாழ்கால சமுதாயத்தை விழிதிறந்து பார்க்கிற பொழுது எனக்கு மகிழ்ச்சி இல்லை. எப்படிப்பட்ட தமிழ் மண் எந்த அளவுக்கு சீரழிந்து சிதைந்து நிற்கிறது என்பதை நினைக்கிற பொழுதே நான் நெஞ்சம் ரணப்படுகிறேன். நின்ற இடத்திலேயே நிற்பவன் தமிழருவி மணியன். 1966இல் மாநில கல்லூரியில் அடியெடுத்து வைத்தேன். அப்பொழுதுதான் முதன் முதலாக காந்தியடிகளின் சத்திய சோதனையை கையில் எடுத்தேன். சத்திய சோதனையை படித்தேன். அந்த சத்திய சோதனை ஒரு வரியை எனக்கு கொண்டு வந்து சேர்த்தது. உடைமை அற்றவன் உள்ளத்தில் இருந்துதான் உண்மையான அன்பு பிறக்கும் என்று காந்தி சொன்னார். அதை வேத வரியாக ஏற்றுக்கொண்டேன். இன்று வரை ஒரு சதுர அடி சொத்து கூட சொந்தமாக இல்லாமல் உடைமையற்றவனாக நான் வாழ்வதற்கு ஒரே காரணம் காந்தியம் எனக்கு கொடுத்த அந்த சித்தாந்த வலிமைதான். காமராஜரை நான் நேசித்ததற்கு காரணம் காந்தியை படித்தேன். அந்த காந்தியத்தின் சாயலோடு காமராஜ் என்கிற மனிதனை எலும்பும் நரம்பும் சதையுமாக என் விழிகளாலே தரிசனம் செய்தேன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.